வசனத்தை பார்க்கும் பொழுது, சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். அப்பொழுது நம்முடைய வாய் நகைப்பினாலும் நம்முடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்தது. அப்பொழுது கர்த்தர் இவர்களுக்கு பெரிய காரியங்களை செய்தார் என்று புறஜாதிகளுக்குள்ளே சொல்லிக் கொண்டார்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. என்ன சொல்லப்பட்டிருக்கு? சீயோனின் சிறையிருப்பை கர்த்தர் திருப்பும் போது சொப்பனம் காண்கிறவர்கள் போல் இருந்தோம். சீயோன் என்று சொன்னால் எருசலேம் நகரை குறிக்குது, இன்னொன்னு இஸ்ரவேல் நாடை குறிக்கிறது. அல்லேலூயா. யூதர்கள் பாபிலோனுல அடிமையா இருந்தார்கள், சிறைப்பட்டு இருந்தார்கள். அவர்கள் நினைச்சு கூட பார்க்கலையாம், நம்ம இந்த பாபிலோன்ல இருந்து விடுதலையாக்கப்பட்டு எருசலேமுக்கு போவோம் அப்படின்னு சொல்லி அவங்க நினைச்சு கூட என்ன செய்யலையா, பார்க்கலையா. ஆனா கர்த்தர் என்ன செஞ்சாரா, அவர்களை சிறையிருப்பிலிருந்து, பாபிலோன்ல இருந்து சிறையிருப்பிலிருந்து கர்த்தர் விடுவித்து அவர்களுடைய சொந்த நாட்டுக்கு ஜெருசலேமுக்கு கர்த்தர் கொண்டு வந்து சேர்த்தாராம். அல்லேலூயா. அது அவர்களுக்கு எப்படியா இருந்தது என்று சொன்னால் சொப்பனம் காண்கிறத போல் இருந்ததாம். சொப்பனம் பார்க்கிறது போல இருந்துச்சு. அப்படின்னா எப்படிப்பட்டது? நம்ப முடியாத ஒரு காரியமாக இருந்தது. அல்லேலூயா, அல்லேலூயா. நினைச்சு கூட பார்க்கல, எப்படி நம்ம அந்த சிறையிருப்புல இருந்து விடுவிக்கப்பட போறோம், என்னைக்கு நமக்கு விடுதலை கிடைக்குமோ தெரியலையே என்று சொல்லி கேள்விக்குறியோடு இருந்த அந்த யூதர்களுக்கு கர்த்தர் சொப்பனம் காண்கிறது போல கர்த்தர் என்ன செஞ்சாரா, சிறையிருப்பிலிருந்து விடுதலை கொடுத்து சொந்த நாட்டுக்கு திரும்பி வர கர்த்தர் கிருபை செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அப்பொழுது அவர்களுடைய வாய் எப்படி இருந்துச்சா, நகைப்பினாலும் அவர்களுடைய நாவு ஆனந்த சத்தத்தினாலும் நிறைந்திருந்ததாம். சிறையிருப்பு மாறும் பொழுது என்ன உண்டாகிறது? ஆனந்த சந்தோஷம் உண்டாகிறது, நகைப்பு உண்டாகிறது. அல்லேலூயா. என்னுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றிவிட்டார், எங்களுடைய சிறையிருப்பை கர்த்தர் மாற்றிவிட்டார் என்று சொல்லி அவர்கள் சந்தோஷத்தோடு ஆனந்தத்தோடு என்ன செஞ்ச கர்த்தர் செய்த காரியத்தை பகிர்ந்து கொண்டார்கள். அல்லேலூயா. புறஜாதிகளுக்குள்ளே சொன்னார்களாம், கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார் என்று சொல்லி. ஆமென், அல்லேலூயா. இன்னைக்கு கர்த்தர் உங்களோடு பேசுகிற காரியம் என்ன அப்படின்னு சொன்னா, நீங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏதோ ஒரு சிறையிருப்புல மாட்டி திகைத்து கொண்டு இருக்கலாம். இந்த சிறையிருப்பு எப்பொழுது மாறும், எனக்கு இதுல இருந்து விடுதலை கிடைக்குமா கிடைக்காதா என்று சொல்லி ஒரு கேள்விக்குறியோட நீங்க அமர்ந்திருக்கலாம். ஒரு கேள்விக்குறியோட ஆன்லைன்ல நீங்க பார்த்து கொண்டு இருக்கலாம். ஆனா கர்த்தர் யூதர்களுக்கு செய்தது போல உங்களுக்கும் நீங்கள் சொப்பனம் பார்க்கிறது போல கர்த்தர் உங்களுக்கு சீக்கிரத்திலே உங்கள் சிறையிருப்பை மாற்றுவார். ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஒருவேளை பாவம் என்கிற சிறையிருப்புல மாட்டிக்கிட்டு இந்த பாவத்திலிருந்து என்னால விடுவிக்கப்பட முடியவில்லையே என்று சொல்லி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களை விடுவிக்கவே ஆயத்தமா இருக்கிறார். சாபம் என்கிற சிறையிருப்பினால பாதிக்கப்பட்டு தலைமுறை தலைமுறை அந்த சாபம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறதே, எனக்கு எப்பொழுது விடுதலை உண்டாகும் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுடைய சாபத்தை இந்த நாள்ல முறிக்கிறார். வியாதி என்கிற சிறையிருப்புல மாட்டிக்கிட்டு எனக்கு எப்பொழுது இந்த வியாதி மறையும், எப்பொழுது எனக்கு இந்த வியாதியிலிருந்து சுகம் உண்டாகும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறீர்களா? கர்த்தர் உங்களுக்கு வியாதி என்கிற சிறையிருப்பிலிருந்து இருந்து விடுதலை தருகிறார். ஆமென். ஹல்லேலூயா. இன்னைக்கு அநேகர் கடன் என்கிற சிறையிருப்புல மாட்டி தவித்துக் கொண்டு இருக்கிறீர்கள். கடன் என்கிற சிறையிருப்புல மாட்டி திகைத்துக் கொண்டு இருக்கிறீர்கள். கர்த்தர் உங்களை அந்த சிறையிருப்பிலிருந்து விடுவிக்க அவர் ஆயத்தமாய் இருக்கிறார். உங்கள் சிறையிருப்பு இந்த நாள்ல மாறுகிறது. சொப்பனம் காண்கிறது போல யூதர்களுக்கு சிறையிருப்பை மாற்றின தேவன் இன்னைக்கு உங்க